Hello friends, welcome to G J Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு விடுமுறை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு வகுப்புகள் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் செப்டம்பர் பத்தாம் தேதி காலாண்டு தேர்வு ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற்றது. ஸோ இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரையிலும் எல்லாருக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பிலேருந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையில் இருக்க எல்லா மாணவர்களுக்குமே இது வந்து அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிறப்பு வகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக டென்த் அண்ட் லெவன்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை சார்பிலேருந்து ஸ்ட்ரிக்டான ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதை மீறி யாராவது வந்து சிறப்பு வகுப்புகள் எடுத்தாங்க, தனியார் பள்ளிகளில் எடுத்தாங்க அப்படின்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டென் டேஸ் மாணவர்கள், அதாவது ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையில் இருக்க எல்லா மாணவர்களுக்குமே விடுமுறையானது அளிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எக்ஸாம் முடிஞ்சு எல்லாருமே வந்து லீவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த நேரத்தில் இந்த அப்டேட் ரொம்பவே வந்து ஹாப்பியான நியூஸாக தான் இருக்கும். So exam question papers upload பண்ணதுக்கு எல்லாருமே நிறைய பேர் வந்து ரொம்ப thanks சொல்லியிருந்தீங்க. நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம அப்லோட் பண்ண கொஸ்டின் பேப்பர்லேருந்து மாடல்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. So thank you all. Next நம்ம வீடியோவில் வந்து Sixth ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரலும் இருக்க term two book back answers வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம்.
Six.
ஸோ இதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது புக் பேக் ஆன்சர்ஸ் தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த லெசனோட புக் பேக் அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் லெசன்ஸ் நடத்துறது புரியலை, நீங்கள் வந்து லெசன்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கும் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் லெசன்ஸையும் எடுக்கிறதுக்காக. ஸோ வேறு ஏதாவது வீடியோ உங்களுக்கு வேணும், கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.